Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி போட்டியில் களமிறங்கும் இரு பெண்கள். அதிகரித்துள்ள நீர்மின் உற்பத்தி வெளியான தகவல். அரசு ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகள் ரணில் எடுத்துள்ள நடவடிக்கை. வட்டி வீதம் தொடர்பில் மத்திய வங்கி வெளியிட்ட அறிவிப்பு. தீவிரமடையும் சீரற்ற வானிலை மறு அறிவித்தல் வரை பொதுமக்களுக்கு கடும் எச்சரிக்கை. போலீஸ் அதிகாரியை கடத்தி சென்று நிர்வாணமாக்கி தாக்குதல், போலீஸ் சார்ஜன் உட்பட 5 பேர் கைது. காணாமல் போனவர் அடிகாயங்களுடன் சடலமாக மீட்பு, போலீசார் தீவிர விசாரணை. படகு கவிழ்ந்ததில் இரு கடத்தொழிலாளர்கள் பலி. பிள்ளைகளை பாடசாலை அனுப்ப வேண்டாம், பெற்றோரிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. ஆம்புலன்ஸ் வண்டியில் நாடாளுமன்றம் செல்லும் கிழக்கு எம்பி. தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கட்டியெழுப்ப முயற்சிக்கும் புதிய அரசியலமைப்பில் முன்னாள் கிழக்கு ஆளுநர் அனுராதா ஜெகம்பத்தை பயன்படுத்துவதற்கான பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. மொட்டு கட்சியில் பெண்களின் பற்றாக்குறையை நிரப்புவதற்கு அனுராதா ஜெகம்பத்தை களமிறக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. அதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் ஒரு வேட்பாளரை முன்வைப்பதற்கு உரிய அரசியல் கூட்டணியை கட்டியெழுப்ப பாடுபடுவேன் என்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி விஜயதாச ராஜபக்சவை வேட்பாளராக முன்னிறுத்தப் போவதாகவும் மைத்திரிபால சிறிசேன அறிவித்ததை அடுத்து உருவாக்கப்படவுள்ள கூட்டணியின் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. அதே சமயம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சார நடவடிக்கைகளில் ராஜாங்க அமைச்சர் கலாநிதி சீதா அரம்பே போல நேரடியாக ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தீவிர ராஜபக்ச ஆதரவாளரான அனுராதா ஜெகம்பத்தை புதிய கூட்டணியில் தீவிரமாக பங்கேற்க வைப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக கொழும்பு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் நீர்மின் உற்பத்தி 2 மடங்காக அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை இலங்கை மின்சார சபையின் உயர் அதிகாரியொருவர் தெற்கு ஊடகங்களிடம் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அதிகளவான மழை காரணமாக இவ்வாறு மின்சார உற்பத்தி அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் மொத்தமாக நீர்மின் உற்பத்தி நிலையங்கள் மூலம் 15.66 கிகாவாட் மணித்தியாலங்கள் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது.
இது மொத்த மின் உற்பத்தி விநியோகத்தின் 41.91% என தெரிவிக்கப்படுவதுடன் இந்த மாத ஆரம்பத்தில் 8.16 கிகாவாட் மணித்தியால மின்சாரம் நீர்மின் உற்பத்தி நிலையங்களூடாக உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீர்மின் விநியோகம் அதிகரித்துள்ள காரணத்தினால் அனல் மின் உற்பத்தி விநியோகம் 25% குறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு சேவையில் நிலவும் சம்பள முரண்பாடுகள் தொடர்பில் ஆராய்ந்து பரிந்துரைகளை வழங்குவதற்கு விசேட குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. இந்த தீர்மானம் அதிபர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசு சேவையின் பல துறைகளில் நிலவும் சம்பள முரண்பாடுகளை நீக்குமாறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் உடனடி தீர்வுகளை வழங்குமாறு அதிபர் அமைச்சரவைக்கு பரிந்துரைத்துள்ளார். இதன்படி ஒவ்வொரு துறையிலும் நிலவும் சம்பள முரண்பாடுகளை ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை பரிந்துரைப்பதற்கு குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க முன்வைத்துள்ளதுடன் பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் அடங்கிய குறித்த குழுவை விரைவில் நியமிக்குமாறு அதிபரின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவுக்கு அதிபர் பணிப்புரை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி நிலையான வைப்பு வசதி வீதம் மற்றும் நிலையான கடன் வசதி வீதம் ஆகியவற்றை அவற்றின் தற்போதைய நிலைகளில் பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற இலங்கை மத்திய வங்கியின் நாணய சபை கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி நிலையான வைப்பு வசதி வீதம் மற்றும் நிலையான கடன் வசதி வீதங்கள் முறையே 8.50% மற்றும் 9.50% பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தை ஆதரிக்கும் அதே வேளையில் நடுத்தர கால அளவில் பணவீக்கத்தை 5% கட்டுப்படுத்தும் நோக்கில் குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய மற்றும் எதிர்பார்க்கப்படும் நுண் பொருளாதார முன்னேற்றங்கள், உள்நாட்டு மற்றும் உலகளாவிய ரீதியில் சாத்தியமான அபாயங்களை கவனமாக மதிப்பீடு செய்த பின்னர் வாரியம் இந்த முடிவை எடுத்ததாக மத்திய வங்கி அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வானிலை நிலவரம் தொடர்பில் இன்று வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எச்சரிக்கையை மீறி கடலுக்கு சென்ற 2 கடத்தொழிலாளர்களை காணவில்லை என கடத்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தென்மேற்கு பருவமழை நாட்டை பாதித்துள்ள நிலையில் கடற்தொழிலாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையிலும் அவர்கள் கடலுக்கு சென்றுள்ளதாக கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரியை கடத்தி தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உள்ளிட்ட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 24ஆம் தேதி இரவு குறித்த போலீஸ் நிலையத்தில் பணி நேரம் நிறைவு செய்து தமது வீட்டை நோக்கி பயணித்த சந்தர்ப்பத்தில் இனம் தெரியாத நபர்களால் போலீஸ் அதிகாரி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பின்னர் அவர் பாரவூர்தி ஒன்றில் கடத்தி செல்லப்பட்டு வீட்டொன்றில் தடுத்து வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அவரின் கைபேசி மற்றும் பணம் என்பனவும் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்னர் விடயம் தொடர்பில் சந்தேக நபரான அதே போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் போலீஸ் சார்ஜென்ட் உள்ளிட்ட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபரான போலீஸ் சார்ஜனின் மனைவி செய்த முறைப்பாட்டுக்கு அமைய தாக்குதல்களுக்கான போலீஸ் சார்ஜன் விசாரணை நடத்தியமை இந்த சம்பவத்துக்கான பிரதான காரணமாகும் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான போலீஸ் சார்ஜனினால் தமக்கு தாக்குதல் நடத்தப்படுவதாக தெரிவித்து குறித்த பெண் முறைப்பாடு அளித்துள்ளார். தாக்குதலுக்கு இலக்கான போலீஸ் அதிகாரி தமக்கு பாதகமான வகையில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்து சந்தேக நபரான போலீஸ் சார்ஜன் இந்த தாக்குதலை திட்டமிட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்டூர் பகுதியில் உள்ள வயல்வெளியில் மீட்கப்பட்ட சடலம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்டூர் பகுதியில் உள்ள வயல்வெளியில் அமைந்துள்ள கிணறு ஒன்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக வெல்லாவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். வெல்லாவெளி மண்டூர் பிரதான வீதியிலுள்ள வயல் பகுதியில் உள்ள கிணறு ஒன்றில் சடலம் ஒன்று கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ. ரஞ்சித் குமார் முன்னிலையில் கிணற்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலத்தை பார்வையிட்ட நீதவான் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று பிரேத பரிசோதனைக்குட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். மட்டக்களப்பு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு போலீஸ் மோப்ப நாய் கொண்டு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் மண்டூர் கோட்டாமுனை பகுதியைச் சேர்ந்த 69 வயதுடைய தம்பிராசா பதிராசா என்ற மீன் வியாபாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட சடலத்தில் காயங்கள் காணப்படுவதாகவும் இது கொலையாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பெயரில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்தவர் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை வீட்டிலிருந்து புறப்பட்டவர் திங்கட்கிழமை மாலை வரையில் வீடு வந்து சேரவில்லை என உறவினர்கள் தெரிவித்ததோடு போலீசாரிடமும் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். அத்தோடு உயிரிழந்தவர் பயணித்த துவிச்சக்கர வண்டியும் அப்பகுதியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பலப்பிட்டி கடல் பகுதியில் கடற்தொழிலுக்கு சென்ற படகு கவிழ்ந்ததில் இரு கடற்தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து இன்று அதிகாலை 5:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கடற்தொழிலாளர்களின் கப்பல் இயந்திர கோளாறு காரணமாக பழுது பார்த்து கொண்டிருந்த போது பலத்த அலையில் சிக்கி கவிழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது படகில் இருந்த 3 பேரும் கடலில் விழுந்துள்ளதுடன் அவர்களில் ஒருவர் நீந்தி கரையை அடைந்துள்ளார். இந்நிலையில் ஏனைய இருவரும் கடலில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலில் ஒருவரின் சடலம் கரையொதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. பலப்பிட்டிய விஜயராம மாவட்டத்தைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான 42 வயதான ஏரல் நிசாந்த டி சில்வா என்பவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த பிரதீப் டி சில்வா என்பவரே காணாமல் போயுள்ளார். நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலையால் இன்ஃபுளுவன்சா வைரஸ் பரவும் அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நாட்களில் சிறுவர்களிடையே இன்ஃபுளுவன்சா ஏ மற்றும் பி வைரஸ் தொற்றுக்கள் பதிவாகி வருவதாகவும் அவர்களில் இன்ஃபுளுவன்சா ஏ தொற்றுக்குள்ளான சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தகவலை கொழும்பு ரிட்ஜ்வே ஆரியர் சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். காய்ச்சலுடன் இருமல், சளி, தலைவலி, உடல் வலி போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் அது காய்ச்சலாக இருக்கலாம். இதுபோன்ற அறிகுறிகள் இருந்தால் பிள்ளைகளை பாடசாலைகள் மற்றும் பாலர் பாடசாலைகளுக்கு அனுப்ப வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் குளிர்காலத்தில் இன்ஃபுளுவன்சா வைரஸ் பரவும் எனவும் வைரஸ் பரவாமல் தடுக்க முகக்கவசங்களை பயன்படுத்துவது மிகவும் அவசியம் எனவும் வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார்.
வாகனம் இல்லாத கிழக்கு மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஆம்புலன்ஸ் வண்டியில் அடிக்கடி கொழும்பு வருவதாகவும் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். அத்தோடு வாகனமின்மையால் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தன்னிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் சபாநாயகர் கூறியுள்ளார். வைத்தியசாலை அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆம்புலன்ஸ் வண்டியில் கொழும்பு வருவார் என தெரிவித்த சபாநாயகர் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொது போக்குவரத்து மூலம் கொழும்புக்கு வருவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வரியில்லா வாகன அனுமதி பத்திரத்தை வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கை இந்த வாரத்தில் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 116 பேர் மகஜர் ஒன்றை சமர்ப்பித்து தமக்கு வரியில்லா வாகன அனுமதி பத்திரத்தை வழங்குமாறு சபாநாயகரிடம் அண்மையில் கோரிக்கை விடுத்துள்ளனர். அவர்களின் இந்த கோரிக்கைக்கு நாடாளுமன்ற குழு ஏற்கனவே ஒப்புதல் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.